எவ்வளவு அவமானங்கள் நடந்தாலும் சிவனை அழைக்காம நீங்க இந்த வேள்வியை நடத்துறது ரொம்ப தவறுன்னு சொல்லி தாட்சாயினி பேசினா. இது எதுவுமே காதுல வாங்கிக்காம அந்த இடத்த விட்டு நகர்ந்து போயிட்டாரு தட்சன். இனியும் தன்னோட தந்தை கிட்ட சொல்லி சிவபெருமானை இந்த வேள்விக்கு அழைக்க சொல்றது நடக்காத விஷயம்னு தாட்சாயினிக்கு நல்லா தெரிஞ்சுது. அதனால தன்னோட பதியான சிவபெருமான் கிட்ட போகணும்னு முடிவு பண்ணா தாட்சாயினி. அந்த வேள்வி நடக்கிற இடத்துல இருந்து புறப்பட்ட தாட்சாயினி கிட்ட பிரஜாபதியான தட்சன் தன்னோட மருமகனான எம்பெருமான அவமானப்படுத்துற விதமா பேச ஆரம்பிச்சாரு. அது வரைக்கும் பொறுமை காத்த தாட்சாயினியால இதுக்கப்புறமும் பொறுமையா இருக்க முடியல. பொறுமை இழந்த தாட்சாயினி, அட மூடனே, சிவனை பற்றி அறியாம இந்த மாதிரி பேசாத, அதுக்கான தண்டனை உனக்கு நிச்சயமா கிடைக்கும், இதுக்கப்புறமும் உன்னால உருவான இந்த உடல் எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொன்னான். எதை நினைச்சு இந்த யாகத்தை நீ ஆரம்பிச்சியோ அதுக்கான பலன்கள் உனக்கு நிச்சயமா கிடைக்காது அப்படின்னு சாபமும் கொடுத்தா தாட்சாயினி. என்னோட கணவனோட சொல்ல நான் கேட்காம இந்த இடத்துக்கு வந்ததுக்கு எனக்கு சரியான தண்டனை கிடைச்சிச்சுன்னு சொல்லி வருத்தப்பட்டா தாட்சாயினி. தன்னை மன்னிச்சுடுமாறு தன்னோட பதியான கணவர்கிட்ட மனசார வேண்டிக்கிட்டு தன்னோட இன்னுயிர தட்சன் வளர்த்த யாகத்துல உள்ள நெருப்புல இறங்கி உயிர் நீத்தா தாட்சாயினி தேவி. தாட்சாயினி உயிர் இழந்ததை தன்னோட ஞான பார்வையால பார்த்த சிவபெருமான் செய்வதறியாத நின்றுட்டு இருந்தாரு. அமைதியின் சொரூபமா கருணையின் சொரூபமா இருக்கக்கூடிய சிவபெருமான் ருத்ரனாக மாற ஆரம்பிச்சாரு. தன்னோட அன்புக்கு உரியவரும் தன்னோட பாதியுமான சதிதேவியோட இந்த இறப்பு சிவனோட அமைதியை குலைச்சது. அந்த கோபத்தினால சிவன் ருத்ர தாண்டவம் ஆட ஆரம்பிச்சாரு. அவரோட ருத்ர தாண்டவத்தால இந்த பிரபஞ்சமே அழிஞ்சிடுமோங்கிற நிலை உருவாச்சு. சிவனோட ருத்ரத்துல இருந்து வீரபத்ரர் தோன்றினாரு. சிவபெருமான் வீரபத்ரன் கிட்ட அந்த வேள்வியில கலந்துகிட்ட அனைவரையுமே கொல்ல உத்தரவு பிறப்பிச்சாரு. சிவன் கிட்ட இருந்து உத்தரவு கிடைச்ச உடனேயே வீரபத்ரன் அந்த வேள்வி நடந்த இடத்தை நோக்கி போக ஆரம்பிச்சாரு. வீரபத்ரரோட வருகையை தெரிஞ்சுக்கிட்ட காசியப்ப முனிவர் பிரஜாபதியான தட்சன் கிட்ட சிவனோட கோப வடிவமான வீரபத்ரர் இங்க வந்துகிட்டு இருக்காருங்கிறத தெரிவிச்சாரு. ஆனா பிரஜாபதியான தட்சன் அதை எதுவுமே பொருட்படுத்தாம தங்கிட்ட மிகப்பெரிய படைபலம் இருக்குங்கிற இருமாப்போட இருந்தாரு. முனிவரும் எவ்வளவோ சொல்லியும் வீரபத்ரரோட பலம் அறியாம இருந்தாரு பிரஜாபதி தட்சன். பிரஜாபதியான தட்சன் தன்னோட படை தளபதியை அழைச்சி தன்னோட படையை தயார் நிலையில வைத்திருக்கும்படி சொன்னாரு. வந்து கொண்டிருக்கிற அந்த வீரபத்ரனை கொல்லணும் அப்படிங்கிற ஆணையும் பிறப்பிச்சாரு தட்சன்.
பிரஜாபதியோட மாபெரும் படை சினத்தோட வந்துகிட்டு இருந்த வீரபத்ர முன்னிலையில எதுவும் செய்ய முடியாம தோத்து போயிருச்சு. வீரபத்ரர் படையில இருந்த ஒருத்தரையும் விடாம எல்லாரையுமே கொன்னு குவிச்சிட்டாரு. வீரபத்ரனோட வலிமையை தெரிஞ்சுக்கிட்ட தட்சன் யாரையும் நம்பி பயனில்லைன்னு சொல்லி தானே களத்துல இறங்குனாரு. நானே அவனை கொன்று விடுகிறேன்னு சொல்லிட்டு அந்த இடத்தை விட்டு கிளம்புனாரு. போர்க்களத்துக்கு வந்த தட்சன் தன்னுடைய எல்லா சக்திகளையும் பயன்படுத்தி வீரபத்ரரை கொல்ல முயற்சி பண்ணாரு. ஆனா எதுவுமே வேலைக்காகல. இனி நம்மால எதுவுமே செய்ய முடியாதுன்னு உணர்ந்த தட்சன் வேள்வி நடந்த இடத்திற்கு போய் திருமாலை பார்த்தாரு. இருப்பினும் எதுக்குமே கால அவகாசம் இன்றி போச்சு. ஏன்னா வீரபத்ரர் வேள்வி நடந்த இடத்திற்கே வந்துட்டாரு. அவர் வேள்வியில இருந்த யாரையும் விடாம அனைவருமே கொன்று குவிச்சாரு. இறுதியா பிரஜாபதியான தட்சனோட சிரசை வீரபத்ரர் வெட்டினாரு. வெட்டப்பட்ட சிரசு தட்சன் வளர்த்த யாகத்திலேயே விழுந்து எரிஞ்சிச்சு. தட்சனை கொன்ற வீரபத்ரர் அங்கேயே அமைதியா நின்னுட்டாரு. பரம்பொருளான சிவபெருமான் தன்னோட ருத்ர தாண்டவத்திலேருந்து வெளிவந்து தன்னோட அன்பு மனைவியோட இறந்த சரீரத்தை காண வேள்வி நடந்த இடத்திற்கு உதயமானாரு. அப்போ அவரோட கோப வடிவமான வீரபத்ரர் அவரோட இணைஞ்சாரு. பல பேரோட இரத்த குவியல்களுக்கு நடுவுல சிதையுற்ற தன்னோட அன்பு மனைவியை பார்த்து செய்வதறியாத நின்னாரு சிவபெருமான். அந்த இடத்துக்கு திருமால் உதயமானாரு. தட்சன் ஒருவன் செஞ்ச பிழைக்கு இவ்வளவு உயிர் சேதங்கள் போதும் அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமானை அமைதி பெற செய்தாரு. அமைதி நிலைக்கு வந்த சிவபெருமான் பிரஜாபதியான தட்சனை மட்டும் விடுத்து அங்கு இறந்த மற்ற அனைத்து உயிர்களையும் உயிர் பெற செய்தாரு. சிவனோட அருளால உயிர் பெற்ற அனைவருமே சிவனோட துதிய பாட ஆரம்பிச்சாங்க. தட்சனின் மனைவியான பிரசுத்தி சிவபெருமான் கிட்ட தன்னுடைய கணவரான தட்சனை உயிர் பெற செய்து அருளுமாறு வேண்டி நின்னாங்க. அவரோட வேண்டுதலை ஏத்துக்கிட்ட கருணை கடலான சிவபெருமான் தன் அருகில வைக்கப்பட்டிருந்த பலியிடுறதுக்காக இருந்த ஆட்டோட தலையை வெட்டி தட்சனின் உடலோட சேர்த்து அவருக்கு உயிர் கொடுத்தாரு. உயிர் பெற்றதுக்கு அப்புறம் தட்சன் தன்னுடைய பிழையை மன்னிக்குமாறு சிவபெருமான் காலில் விழுந்து வேண்டி வணங்கினாரு. சிவனோட அருளை பெற்றுக்கிட்ட தட்சன் சிவனோட துதிகளை பாட ஆரம்பிச்சாரு. ஆனா எந்த துதிகள்லையுமே ஆர்வம் இல்லாம சிவபெருமான் தன்னோட மனைவியின் உடல் அருகில போய் நின்னாரு. இறுதியில தன்னோட மனைவியான தாட்சாயினியோட உடலை ஏந்தி அந்த கணத்துல சிவபெருமான் எழுப்பிய அந்த சத்தம் ஸ்தம்பிச்சு போயிடுச்சுன்னே சொல்லலாம். திருமாலும் சிவபெருமான் கிட்ட இனி எதையுமே மாற்ற இயலாது பிரபுன்னு சொல்லி ஆறுதல் வார்த்தைகள் கூறினாரு.